உங்களுக்கு பல் பிடுங்கிய பிறகு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பது குறித்து இந்த காணொளி உங்களுக்கு அறிவுறுத்துகிறது. வலி மற்றும் இரத்த ஒழுக்கு ஆகியவை பல் பிடுங்கிய பிறகு ஏற்படும் மிகவும் பொதுவான சிக்கல்களாகும். நீங்கள் வேகமாகவும் வலியின்றியும் குணமடைவதற்கு ஒரு சிறந்த வாய்ப்பை பெறுவதற்கு பல் பிடுங்கிய பிறகு மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்த அறிவுரையை பின்பற்ற வேண்டியது மிகவும் முக்கியமானதாகும். உங்கள் பல் அகற்றப்பட்ட பகுதி மட்டும் உணர்விழக்கச் செய்யப்பட்டுள்ளது. பல் பிடுங்கும் போது பல் பிடுங்கிய பிறகும் ஏற்படும் வலியை குறைப்பதற்கு இது உதவுகிறது. பல் பிடுங்கிய ரெண்டு முதல் மூன்று மணி நேரங்களுக்கு நீங்கள் தொடர்ந்து உங்கள் வாயில் மரப்புத்தன்மையை கொண்டிருக்கக்கூடும். மரத்து போயுள்ள உங்கள் உதடு அல்லது கன்னத்தை உறிஞ்சவோ மெல்லவோ கூடாது. இதனால் கரிரத்தக்கட்டி ஏற்படலாம். உங்கள் பல் பிடுங்கப்பட்ட பிறகு நீங்கள் உடனடியாக உணவு உண்ணலாம். மிருதுவான உணவுகளை உண்ணத் துவங்கி அடுத்த நாளிலிருந்து படிப்படியாக உங்கள் வழக்கமான உணவுகளை உண்ணத் துவங்குங்கள். உங்கள் உணவும் பானமும் அதிகளவு சூடாக இல்லாமல் இருப்பதை உறுதி செய்து கொள்ளவும். ஏனென்றால் இவை உங்கள் வாயில் இரத்த ஒழுக்கு மற்றும் கொப்புளத்தை விளைவிக்கலாம். உங்கள் பல்லை பிடுங்கிய பிறகு உடனடியாக இரத்த ஒழுக்கு நின்றுவிட வேண்டும். ஆனால் நீங்கள் சில மணி நேரங்களுக்கு சிறிது இரத்த கசிவை அனுபவிக்கக்கூடும். எனவே நீங்கள் உங்கள் வாயில் இரத்த சுவையை உணர்ந்தால் மற்றும் உங்கள் எச்சில் சிவப்பு நிறத்தில் இருப்பதை கவனித்தால் கவலைப்பட வேண்டாம். அதிகப்படியான இரத்த ஒழுக்கு இருந்தால் உங்கள் வாயை மெதுவாக கொப்பளித்து வாயிலிருந்து பழைய இரத்த உறைவுகளை வெளியேற்றுங்கள். ஒரு துண்டு சல்லடை துணியை மடித்து அதை நேரடியாக காயத்தின் மீது வைத்து பத்து முதல் பதினைந்து நிமிடங்களுக்கு அதை கடித்துக் கொள்ளுங்கள். இரத்த ஒழுக்கு தொடர்ந்தால் சல்லடை துணியை மாற்றி மேலும் ஐந்து நிமிடங்களுக்கு அதை நன்றாக கடித்துக் கொள்ளுங்கள். துணி தொண்டையில் அடைத்துக் கொள்வதை தவிர்ப்பதற்கு எதையும் உண்ணவோ பருகவோ வேண்டாம். அல்லது உங்கள் வாயில் சல்லடை துணியை வைத்துக்கொண்டு உறங்கவும் வேண்டாம். உங்கள் வாயில் வீக்கம் ஏற்படலாம். அது அடுத்த ரெண்டு முதல் மூன்று தினங்களுக்கு படிப்படியாக மோசமடையலாம்.
அந்த பகுதியில் இளஞ்சூடான ஒத்தடம் கொடுக்க வேண்டாம், ஏனென்றால் அது வீக்கத்தை மோசமடையச் செய்யக்கூடும். கன்னம், தாடை அல்லது கழுத்து பகுதிகளில் கரிரத்தக்கட்டி தோன்றலாம். அவை இரண்டு முதல் மூன்று வாரங்களுக்கு பிறகு மறைந்துவிடும். உணவு உண்ட பிறகு பல் துலக்குவது மற்றும் வாயை கொப்பளிப்பது ஆகிய செயல்களின் மூலம் உங்கள் வாயை சுத்தமாக வைத்துக் கொள்வதற்கு நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். வலியை போக்குவதற்கு வலி நிவாரணிகளை எடுத்துக்கொள்ளுங்கள். மேலும் நுண்ணுயிர் கொல்லிகள் உங்களுக்கு பரிந்துரைக்கப்பட்டிருந்தால் அதை நிறைவு செய்யுங்கள். கடுமையான உடற்பயிற்சி, சிகரெட் புகைத்தல் மற்றும் மது அருந்துதல் ஆகியவற்றை சில தினங்களுக்கு தவிர்க்க வேண்டியது அவசியமாகும். ஏனென்றால் இவை இரத்த ஒழுக்கு மற்றும் காயம் மெதுவாக குணமடைதல் போன்ற சிக்கல்களுக்கு வழிவகுக்கலாம். உங்களுக்கு கடுமையான மற்றும் விடாப்பிடியான இரத்த ஒழுக்கு இருந்தால் திங்கள் முதல் வெள்ளி வரை காலை எட்டு முப்பது மணி முதல் மாலை ஆறு மணி வரையிலான அலுவல் நேரங்களின் போது நீங்கள் பல் மருத்துவமனைக்கு திரும்பி வருமாறு அறிவுறுத்தப்படுகிறீர்கள். அலுவல் நேரங்களுக்கு பிறகு தயவு செய்து Khoo Teck Puat மருத்துவமனையின் தீவிர மற்றும் அவசர நிலை பராமரிப்பு நிலையத்துக்கு செல்லுங்கள்.